அந்த ஆயிரம் ஆண்டு கால போராட்டத்தை மீறி வந்திருப்பவர்கள் நாம. அதனால் தான் சொல்லுகிறேன், இந்த இனம் ஆயிரம் ஆண்டு போராட்டத்திற்கு பிறகு வந்துட்டோம்ல, கீழே போக கூடாது, கீழே போக கூடாது. முடிந்த அளவு கீழே போகாமல் இருப்பதற்கான அந்த சூழலை ஏற்படுத்துவதற்கு எங்க சின்ன சின்ன பாடல்கள், சின்ன சின்ன விஷயங்கள், டெய்லி மேகசின், ஒரு நியூஸ் பார்க்கிறது, ஒரு சொல்லை புரிந்து கொள்வது, ஒரு சென்டென்ஸ் இருக்கு, அந்த சென்டென்ஸை புரிஞ்சுக்கிறது. இன்னைக்கு இருக்கிற நான் மொழி ஆசிரியை, நான் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறேன் இந்த சமூகத்தின் மீது. இன்றைய இளைஞர்களுக்கு ஒரு பேங்க் செலான் கூட நிரப்ப தெரியாதுங்க. தமிழோ ஆங்கிலமோ பிழை இல்லாமல் பேச தெரியலைங்க. நான் இந்த குற்றச்சாட்டை வைக்கிறேன். இன்னும் பெரிய விஷயம் என்ன தெரியுமா? குழந்தைங்களை வச்சிருக்கிற பெற்றோர்கள், இப்போ குழந்தைய கூட்டிட்டு வாங்களேன், பாப்பா உன் பேர் என்ன? அஸ்வினி. உங்ககிட்டயா கேட்டேன்? அவகிட்ட தானே கேட்கிறேன். பாப்பா எங்க படிக்கிற? இந்த அந்த ஸ்கூல்ல எல்கேஜி படிக்கிறான். உனக்கு என்ன பாப்பா பிடிக்கும்? அவளுக்கு சாக்லேட்னா ரொம்ப பிடிக்கும். இல்ல நீயே சொல்லிருவியா? பிளஸ் டூ முடிச்சிட்டு ஃபர்ஸ்ட் இயர் ஜாயின் பண்ண வரும்போது கூட செலான கூட நிரப்புறது இல்லை பிள்ளைங்க. அவரே நிரப்புவார். விட்டு அவரே உட்காந்து எக்ஸாமினேஷனும் எழுதி அப்புறம் அவர் அவரே பட்டம் வாங்கிட்டு போயிடுவார். குழந்தைகளை சிந்திக்கவே விடுவதில்லை. குழந்தைகளை சிந்திக்க விடுங்க, கொஞ்சம் அப்படி விட்டு பாருங்க. வெயிட்டை தூக்க விடுங்க குழந்தைகளை. அதுங்களுக்கு படிக்கிறதுனா ஏன்னா தெரியாம போச்சு தெரியுமா? ஏன்னா வெயிட்டை தூக்குறது இல்லை. என்ன மேடம் ரெண்டுத்துக்கும் வித்தியா வித்தியாசம் இல்லை, ரெண்டுத்துக்கும் இன்டர் கனெக்டட். ஒரு அரை கிலோ கையில புக்கை கொடுத்து கொஞ்சம் கீழே கார் வரைக்கும் பஸ் வரைக்கும் இல்லை ஆட்டோ வரைக்கும் வர சொல்லுங்களேன் அந்த பிள்ளைகளை. வெயிட்டை தூக்காத. நான் ஒரு ரகசியத்தை சொல்லவா? எந்த குழந்தை பெற்றோரின் கையிலிருந்து வெயிட்டை தன் கைக்கு மாற்றிக்கொள்கிறதோ அந்த குழந்தை பெற்றோரை முதிர முதிர பார்த்து கொள்ளும். எந்த குழந்தை கையில வெயிட்டு போயிடக்கூடாது. எங்க அம்மா என்னை அவ்வளோ டார்ச்சர் பண்ணாங்க. ஆனால் நான் இன்றைக்கும் என் தாயுடன் தான் வாழ்கிறேன். ஏன் தெரியுமா? நான் இப்படி இருப்பதற்கு காரணம் அவர்களை நான் டார்ச்சர் என்று நினைத்த எதுவும் இல்லை. எனக்கு அவர்கள் வாழ்க்கையை சொல்லி தந்திருக்கிறார்கள். என் காலேஜில் ஸ்கூல்ல புத்தக பைய கையில சாப்பாடு கூட எல்லாத்தையும் எடுத்துட்டு அந்த பொண்ணு வாசலை தாண்டி போனதுக்கு அப்புறமா தான் கொடுக்கறது. ஏன் இங்கிருந்து கொடுத்து தாண்டி போட்டுமே எலும்பு முறிஞ்சிருமா? குழந்தைகளை நீங்கள் வசப்படுத்துவதே இல்லை. சின்ன வயசுலயே அந்த குழந்தைகள் என்னென்னமோ கத்துக்குது. படிப்பை தவிர படிக்கிற பழக்கம் மட்டும் இல்லை, எல்லாம் தெரியுது. வாசிக்கின்ற பழக்கம், ஒன்றை தெரிந்து கொள்ளுகின்ற பழக்கம், ஒரு நாலேஜை பெருக்கிக்கிற பழக்கம். நான் இப்படி சொல்றேன் பாருங்க, இந்த வரிசை தாங்க நம்முடைய மரபு சார்ந்த வரிசையை நான் சொல்லுகிறேன். இதுதான் வரிசை. என்ன தெரியுமா? கல்வி. அறிவு கொடுக்காத கல்வியால் பயனில்லை.
அறிவு அன்பை தர வேண்டும். அன்பு தராத அறிவினால் பயனில்லை. அன்பு அருளுக்கு மாற வேண்டும். அருளுக்கு மாறாத அன்பினால் பயனில்லை. அன்புக்கும் அருளுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம், அன்பு தெரிந்தவர் மாட்டு வருவது, அருள் தெரியாதவர் மாட்டும் வருவது. யாருனே தெரியாது, அவங்களுக்காக அருள் வருவது. அருள் துறவுக்கு போகணும். துறவுங்கிறது என்ன தெரியுமா? தீமை செய்தவர்களை தாண்டி அவர்களுக்கு நன்மை செய்வது மட்டுமல்ல, செய்த நன்மையை அங்கேயே கழுவி விடுவது துறவு. துறவு தான் முக்திக்கு போகும். இந்த வரிசையில் இருக்கக்கூடியதற்கு பெயர் தான் கல்வி. அந்த கல்வியை தரக்கூடிய ஆற்றல் புத்தகங்களுக்கு இருக்கின்ற பொழுது அந்த புத்தகங்களை நாம் எப்படி கையகப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதிலே நாம் மிக மிக தெளிவாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நாம் சொல்லுவது போல் இந்த உலகம் இயங்குவதே இல்லை. இந்த உலகம் ஒன்றாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த இயக்கத்தின்படி நாம் நடந்து போய் நம் இயக்கத்தின்படி அந்த உலகத்தை மாற்ற வேண்டும் என்றால் நாம் நுட்பமாக வாசித்தலையும் நுட்பமாக அறிதலையும் நுட்பமாக படிப்பதையும் கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். சீன தேசத்தில் ஒரு கதை இருக்கிறது. ஒருவன் இருந்தான், அவன் மன்னன்.